மக்களே, இப்ப நீங்க பாக்குற நீங்க இப்ப ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், சில வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை அப்படின்னா இந்த விடயங்கள் வந்து இப்போ என்ன டாபிக் அப்படின்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கும். ஸோ அதனால் முக்கியமாக இது ஓப்பனாக வந்து தமிழ் மக்களுக்கு வந்து சேலஞ்ச் பண்ணி கொண்டிருக்காங்க. எப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளுடைய சாப்பாட்டையை சாப்பிட்டு போட்டு முதுகுல குத்துற வேலைகள் நடக்குது. நான் எப்பயுமே மொழியையோ இல்லை மதம் இனம் இதெல்லாம் பார்க்குற ஆள் இல்லை. நான் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய தீவிரமான ரசிகர். அவருக்கான பேஜஸே நம்ம வச்சிருக்கோம், சேனலை நடத்துகிறோம். ஸோ அப்போ என்னை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இங்கே வந்து என்ன அப்படின்னா, எங்க தமிழை வந்து தமிழ் பிக் பாஸ்ல வின் பண்ணக்கூடாது அப்படின்னு வெளிப்படையா சேலஞ்ச் போட்டு சொல்றாங்க. இன்னொரு பேச்சுல இங்க பாருங்க, வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இந்த சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் கூட்டம், உங்களுக்கு தண்ணியும் இல்லை டைட்டிலும் இல்லை. எங்க போறாங்க தெரியுமா? தண்ணியும் இல்லை டைட்டிலும் இல்லை அப்படின்னு. நீங்கெல்லாம் பேசக்கூடாதுடா தமிழ் தமிழ்னு, என்ன தமிழ் என்ன பெரிய இதா அப்படின்னு தமிழை எழுதுறாங்க. அப்ப இப்படி இப்ப இதற்கு முதல் சௌந்தர்யாவோட போலித்தனம் பித்தலாட்டம் அதை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, பக்காவா இந்த தெலுங்கு மலையாளம் அங்க வந்து இருப்பாங்கல்ல பிஆர் கூட்டம், பிஆர் கூட்டம், அங்க இந்த பிக் பாஸ் இன்ஃபுளுசர்ஸ், அங்க மெனி பேஜஸ் வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் காசை கொடுத்து முத்து அவர்களையும் முத்துவோட தமிழையும் அட்டாக் பண்ண வைக்கிறாங்க. அங்க வந்து ஒரு மலையாள பேச்சுல வந்து என்ன அப்படின்னா, இவர் வந்து தமிழ் அப்படின்றத வச்சுதான் இவ்வளவு நாள் சர்வை பண்ணாரு, ஒண்ணுமே வந்து பண்ணல, வீட்டுல ஒர்க் பண்ண மாட்டாரு, டாஸ்க் பண்ண மாட்டாரு, தமிழ் தமிழ்ன்றதை வச்சுதான் இவர் வந்து சர்வை பண்ணாரு. இங்க சௌந்தர்யா அப்படின்றவங்க அப்படியே ஏதாவது சௌந்தர்யான்றவங்க ஹார்ட் ஒர்க் பண்ண போட்ட பண்ணாங்க, டாஸ்க் பண்ணாங்க, ஆனா அவங்க வந்து தமிழ்நாடு இல்லைன்றபடியா அவங்களுடைய வெற்றியை பறிக்கிறதுக்கு இங்க தமிழர்கள் இப்படி பண்றாங்க, டிசர்விங் வெல்லணும், சௌந்தர்யாவுக்கு ஓட்ட போடுங்க அப்படின்ற மாதிரி அப்படியே அப்படியே மாத்தி வந்து அங்கத்த இதெல்லாம் அங்கத்த மொழிகள்ல குரூப்ல போடப்பட்டிருக்கு. நண்பர்கிட்ட அனுப்பியிருந்தாரு, இதுதான் இதோட மீனிங் அப்படின்னு. இன்னொரு தெலுங்கு பேச்சஸ்லையும் வந்து இது நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேற மாநிலங்கள்ல இருந்து வந்து, திரும்ப சொல்றேன், நான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய தீவிரமான ரசிகர், சரிங்களா? என்னுடைய நண்பர்கள் தலைவர் கூட சொன்னா அது அவங்க அவங்களோட பேர் நான் சொல்ல விரும்பல, தலைவர் கூட சில படங்கள்ல வேக்கும் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நான் தீவிரமான சூப்பர் ஸ்டார் ரசிகன், எனக்கு மொழி இனம் எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, இப்ப முத்துக்கு அகேன்ஸ்டா இன்னைக்கு மட்டும் போஸ்ட் போட்டவங்க ஆயிஷா ஆயிஷா அப்படின்றவங்க அவங்க கேரளா. இங்க வந்து இங்க நம்ம மக்கள் தான் அவங்கள தூக்கி விட்டாங்க ஒரு ஸ்டாரா. அப்ப தமிழ் சினிமா தான் அவங்களுக்கு, தமிழ் மக்கள் தான் அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. இப்ப இவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, ரெண்டு போஸ்ட் சௌந்தர்யாக்காக, this girl deserve, இவங்களுக்கு ஓட்டை போடுங்க அப்படின்னு. என்ன டிசர்வ் ஆயிஷா, என்ன டிசர்வ்னு சொல்லுங்க. என்ன இந்த இந்த அம்மா உருப்படியா பண்ணியிருக்கு? நீங்க அஞ்சு பத்து வாங்கி போட்டு போடுறீங்களா, இல்ல விஷ்ணு உங்களுடைய நண்பர் அப்படி என்பதற்காக போடுறீங்களா, இல்ல விஷ்ணு ஆய இவங்க சௌந்தர்யா உங்களோட ஃப்ரெண்ட் அப்படி என்பதற்காக போடுறீங்களா அப்படின்றத விட நீங்க பண்றது ஒரு டிசர்விங் பண்ற துரோகம். இப்ப இப்ப இங்க நடக்கிறது சொசைட்டில பல இடங்கள்ல நடக்கும். இதுதான் ஊழல் அதிகரிக்குது. தகுதி இல்லாதவர்களை இப்படியான ஒரு போஸ்ட்டுக்கோ இல்ல ஒரு டைட்டிலுக்கோ வர வைக்குது. இதனால தகுதியானவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது. ஆயிஷா நீங்க பண்ண கேடுகெட்ட செயலால. சரி, அடுத்த நபர் வந்து தெலுங்குல இப்ப டைட்டில் அடிச்சு வின் பண்ணவர். அது நிறைய இஷ்யூ போகுது. பிஆரை வச்சு தான் அவன் வின் பண்ணான் அப்படின்ற மாதிரி நிக்கில் அப்படின்றவன், கௌதம் கிருஷ்ணா அப்படின்றவன் தான் உண்மையா டைட்டில் வின் பண்ணியிருக்கணும், டிசர்விங். ஆனா இவன் வந்து பிஆர் கூட்டம் பயங்கரமா செலவு பண்ணி இவன் வின் பண்ணான் அப்படின்ற மாதிரி இந்த சீசன் எட்டு டைட்டில் வின்னர் தெலுங்குல. அப்ப அவன் வந்து அவனும் வந்து போட்டு போட்டிருக்கான் சௌந்தர்யாவுக்கு ஓட்ட போட சொல்லி. அப்ப இவனுங்க எல்லாம் கனெக்ஷன். ஆயிஷா விஷ்ணுவோட, விஷ்ணு சௌந்தர்யாவோட ஃப்ரெண்டு. அந்த நிக்கில் அப்படின்றவன் சீசன் எட்டு டைட்டில் வின் பண்ணவன் ஆயிஷாவோட இப்ப ரீசெண்டா தெலுங்குல ஒரு சீரியல் வந்து நடிச்சவன் அவன். அடுத்தது மலையாள டைட்டில் வின்னர், அவங்க இந்த ஆயிஷாவோட ஃப்ரெண்டு. அப்ப அவங்க வந்து அவ இப்படி இதை வந்து போடுறாங்க. அவங்களுடைய ஃபேண்டம்ஸ் எல்லாமே வந்து முத்துக்குமரன் தமிழ் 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 தமிழ்ன்றதை வச்சுதான் வந்தாரு, வேற எதுவுமே வந்து பண்ணல. திறமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து முன்னுரிமை கொடுக்கல அப்படின்ற மாதிரியான அவங்க இதுக்கு முதல் இப்ப இப்பதான் சீசன் எட்டு தெலுங்கு முடிஞ்சுது, சீசன் ஆறு மலையாளம் முடிஞ்சுது. அப்ப அந்த பேஜஸ்ல எல்லாம் போட்டுட்டு ஹாட்ஸ்டார் லிங்க போட்டுட்டு இதுல வந்து ஓட்டை போடுங்க அப்படின்ற மாதிரி. அடுத்தது முத்துக்கு அகேன்ஸ்டான இது, நீ தமிழனை தமிழ்ன்றதை விட திறமை தான் முக்கியம் அப்படின்னு. இந்த சௌந்தர்யா கிட்ட என்னடா திறமை இருக்கு? ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ், தமிழ் தமிழை விட தமிழ் பிக் பாஸ் இல்ல, இந்தியாவில நடந்த பிக் பாஸ்லயே ஒரு தரம் கெட்ட தகுதி இல்லாத ஒரு போட்டியாளர்னா சௌந்தர்யா தான். அவங்க அவங்கள பெத்த அப்பா அம்மா அண்ணா அவங்களே வந்து இது பச்சையா நடிக்குது, இது ஃபேக்கு, இது வீட்டை எப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பா அம்மாவுக்கு கொடுக்காத மரியாதை எவனோ ஒருத்தன் வந்தான் கெஸ்டா, அவனுக்கு ப்ரப்போசல் பண்றதுக்கு கொண்டன் அப்படின்னு வந்து பண்ணிச்சு. ஸோ அப்ப ஒரு சொட்டு திறமையே இல்லாத நபரை வந்து இப்படி பண்றதும், திறமையான முத்துவை பத்தி காசை வாங்கி போட்டு இப்படி போஸ்ட் போடுறதும், அது எல்லாத்தையும் விட நம்ம தமிழ்நாட்டுல வந்து நீங்க நல்லா வந்து போட்டு அதே நீங்க நீங்க போட்ட போஸ்ட்டுக்கு தான் நாங்க சொல்றோம். ஆயிஷா மாதிரியான நபர்களுக்கு, ஆயிஷா மற்றது இவங்க அன்ஷிதா, இப்படியான நபர்கள் எல்லாம் இப்ப எங்க பண்றாங்கன்னா தமிழை வெல்லக்கூடாதுன்னு தான் நீங்க பண்றீங்க. அடுத்தது அன்ஷிதா உங்ககிட்ட உங்களுக்கு தனி வீடியோ வரும். நீங்க வந்து இப்ப சௌந்தர்யா சப்போர்ட் பண்ணி பண்றீங்கல்ல, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, சௌந்தர்யா டிசர்வ் ஆனு. அப்ப நீங்க நீங்க யாருக்காக எதிராக செயற்படுறீங்க? முத்துக்கு எதிராக இல்ல, நீங்க தமிழர்களுக்கு எதிராக செயற்படுறீங்க. நீங்க இங்க வந்து உங்களுக்கு நாங்க உங்க இப்ப தமிழ் தொலைக்காட்சி இல்லைன்னா உங்களை அன்ஷிதா அப்படின்னு ஒருத்தங்க தெரிஞ்சிருப்பாங்களா? இல்ல ஆயிஷான்ற ஒருத்தங்க தெரிஞ்சிருப்பாங்களா? இல்ல. அப்ப நம்ம தான் முட்டாள்கள் இல்ல. நம்ம உங்களை உங்களுக்கு வந்து நல்லா நல்லா உங்களை வளர்த்து விட்டதுக்கு நீங்க வந்து தகுதி உள்ளவனை அழிக்க பாக்குறீங்க. ஆ ஒரு மனசாட்சி படி நடக்க வேணாமா? ஸோ மக்களை நீங்க நீங்க வந்து இது இதெல்லாம் வந்து எனக்கு சத்தியமா நெஞ்சு பொறுக்குது இல்லை. இப்போ இப்போ ஒரு மணித்தியாலமா அப்படியே அத்தனை டேட்டாவும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பயங்கரமான வேலை நடக்குது. உங்க உண்மையை சொல்லி இப்ப நம்ம ஓகே தகுதி இல்லாத ஒருத்தனுக்கு இப்ப நம்ம வந்து தமிழ் அப்படின்றபடியா நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா நீங்க வந்து ஓகே அப்படி பண்ணலாம். இங்க அந்த எட்டு சீசன்லையுமே இந்த பெஸ்ட் கண்டஸ்டன் முத்துக்குமரன் எல்லா விதத்திலும். இந்த சீசன் எல்லாம் அதிகமான டாஸ்க் வின் வின் பண்ணது முத்து, நேர்மையா இருந்தது முத்து. ஏன் விஜய் சேதுபதி அண்ணாவே முத்து அவர்களை பாராட்டியிருக்காங்க, இந்த ஷோவோட ஹோஸ்ட். ஆ ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கிறது இந்த சௌந்தர்யா. அப்ப நீங்க சௌந்தர்யாவுக்கு ஆதரவாகவும் முத்துக்கு எதிராகவும் நீங்க பண்ணிக்குள்ள நீங்க முத்துக்கு எதிராக பண்ணல. சோ வேறு மாநிலத்திலிருந்து வந்தவங்க வெல்லோன்னு தமிழன் வெல்லக்கூடாது அப்படின்னு தான் நீங்க எல்லாம் பண்ணி கொண்டிருக்கீங்க. மக்களை நீங்க நல்லா பாருங்க, முத்துக்கு அகேன்ஸ்ட் அந்த ஸ்டார்ஸ் அப்படின்னு இருப்பாங்கல்ல, இப்ப செலிபிரிட்டியில டிவில இருந்தவங்க, இல்ல இதற்கு முதல் பிக் பாஸ் போனவங்க, இல்ல வேற டைட்டில் வின் பண்ணவங்க எல்லாம் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தமிழர்கள் இல்லை. ஆனா தமிழால தான் அவங்க அவங்களுடைய முகம் பல பேருக்கு தெரிய வந்திருக்கும். ஆனா இப்போ ஒரு தமிழனுக்கு எதிராக வந்து அவங்க வந்து செயற்படுறாங்க. பா நம்ம எல்லாம் அது இவங்களுடைய இது என்ன, நம்ம வளரக்கூடாது, ஆனா நம்மளை யூஸ் பண்ணி இவங்க வளரணும். வா, தயவு செய்து மக்களே முத்துக்கு ஓட்ட போடுங்க. முத்து சம்பந்தமான வீடியோ மட்டும் பாருங்க. இது தொடர்பா நான் தொடர்ந்து பேசுவேன். நன்றி. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க.